புது கார் எடுக்க போகிறேன். இதுவும் ஆல்ரெடி புதுசான், 3 வருஷம். என்ன 2-3 வருஷமாக என்னுடைய ராசாத்தியோட இருந்திருக்கேன். இந்த ராசாத்தியை வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ காரை அடிக்கடி மாற்றலாம், ஆனால் பொண்டாட்டியை மாற்ற முடியாது, தெரியும் தானே உங்களுக்கு. அது எனக்கு பிடிக்கும். நிறைய கம்பெனி அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மெர்சிடிஸ் கம்பெனிக்கு வந்துட்டேன் பாருங்க. எந்த கார் அங்கே நிற்கும். இந்த கார் 66,000 பவுண்ட்ஸ். My God, ஓடின கார். கொடுக்க கவலையாக தான் கிடக்கு பாருங்க. வாங்கி 3 வருஷம். ஹாய் வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் LONDON JEGAN மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை நிற்கிறேன் மக்களே. வீட்டுக்கிட்ட நிற்கிறேன் வெளியில். என்னென்னு சொன்னால் இன்றைய பார்த்தீங்களா, நல்ல வெயில் அடிக்குது, சூப்பராக இருக்குது. விடிய இப்போ மார்னிங் 8:30 மக்களே. 8:30 நல்ல சில்லுண்டு இருக்குது, ஏசி ஓட்ட மாதிரி. இன்றைக்கு என்ன நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்கன்னா, உண்மையில் நான் உலகம் 3 வருஷமாக என்னுடைய ராசாத்தியோடு இருந்திருக்கேன். இந்த ராசாத்தியை வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ தான் 3 வருஷம் என்ன தாங்கி கொண்டிருந்த ராசாத்தியை நான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன். அதைத்தான் உங்களுக்கு நாங்கள் இந்த வீடியோ காட்ட போகிறோம். வாங்க மக்களை பார்க்கலாம் போய். இதுதான் என்னுடைய ராசாத்தி பாருங்க. 3 வருஷமாக என்னுடைய நிற்கிது. என்னை தாங்கி தாங்கி இவ்வளோ ஆழம் வச்சுருந்துருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கார் வந்து நான் வந்து 2022ஆம் ஆண்டு புதுசாக எடுத்துறேன், ஜீரோ மைலேஜில். உங்களை பார்த்துருப்பீங்க நீங்கள் உங்களுடைய கார் புதுசாக நான் நார்மலாக விட்டுறேன் ஷார்ட் வீடியோவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்க நீங்கள் முதல் வீடியோவில் தட்டி பாருங்க. என்னென்னு சொன்னால் இது வந்து 2022ஆம் ஆண்டு எடுத்த கார் பாருங்க. இங்கே வந்து யூகேயில் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் எத்தனை வருஷத்தான் காருன்னு சொல்லி. என்னென்னு சொன்னால் இப்போ 22ன்னு சொன்னால் 22 காட்டும், 22ஆம் ஆண்டுன்னு சொன்னால் 22 காட்டும். நீங்கள் ஜனவரியிலேருந்து அக்டோபருக்கு முன்னுக்கு எடுத்தால் 22 காட்டும், அக்டோபருக்கு பிறகு எடுத்தால் இந்த 22 பதிலாக 7 வரும், 72 காட்டும். சரியா? அப்போ யூகேல வந்து நீங்கள் கூடுதலாக ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த வருஷம் காருன்னு சொன்னால் 25 காட்டும், அக்டோபருக்கு பிறகு 75 காட்டும். அப்போ கூடுதலாக வந்து யூகேல வந்து நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் எந்த ஆண்டு காருன்னு சொல்லி மக்களே. அதான் உங்களை நான் வீடியோ காட்ட போகிறேன். மற்றது இன்னும் ஒரு விஷயம் வந்து இந்த ராசாத்தியை நான் சேஞ்ச் பண்ண போகிறேன். என்னென்னு சொன்னால் புது கார் எடுக்க போகிறேன். இதுவும் ஆல்ரெடி புதுசாக 3 வருஷம், இன்னும் 2 வருஷம் இருக்குது கட்டி முடியும். ஒருக்கா கொண்டே ஆல்ரெடி கேட்டுட்டேன், எல்லாம் ரேட்டெல்லாம் கேட்டு எவ்வளோன்னு சொல்லி மதிச்சிருக்கணும். இன்றைக்கு ஒருக்கா போகிறேன் கம்பெனிக்கு போய் நான் உங்களுக்கு இந்த காரை கொடுத்துட்டு மற்ற புது கார் எடுக்க போகிறேன். புது காரை தான் உங்களுக்கு நான் இன்றைக்கு காட்ட போகிறேன். அதை என்னென்னு சொன்னால் முதல்ல ஒரு நிசான் ஒன்று வச்சுருந்தேன், அதுவும் ஒயிட் தான், இதுவும் ஒயிட் தான். மனைவி சொன்னால் என்னோட ஒயிட் எடுக்காமல் வித்தியாசமாக எடுங்க, என்ன மாதிரி கருப்பு எடுக்க சொன்னவா. ஆனால் கருப்பு எடுக்கையில் வேறு கலராக எடுத்துருக்கேன். என்ன கலருன்னு உங்களுக்கு காட்டுறேன். அதை தான் நீங்கள் என்னுடைய வீடியோ பார்க்க போகிறீங்களா. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காரை வாங்க உள்ளே கொண்டு காட்டுறேன். இப்போ நான் எடுத்து வந்து 3 வருஷம், 3 வருஷத்தில் எத்தனை மைலேஜ் ஓடி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு பொறுங்க. என்னென்னு சொன்னால் 3 வருஷத்துக்கு என்ன ஓட்டம் ஓடி இருக்குன்னு சொன்ன அந்த கார் செம ஓட்டம் ஓடி இருக்கு மக்களே. 3 வருஷத்துக்குள்ளே 30,000 மைலேஜ் ஓடிட்டேன். இப்போ ஒரு வருஷத்துக்கு 10 கிட்ட ஓடி இருக்குன்னா எவ்வளோ ஓட்டம் ஓடி இருக்கு கார் வேறு. செம ஓட்டம் இந்த கார் ஓடி இருக்கு. அப்போ இப்போ வந்து நான் இப்போ கம்பெனி கிளம்புறேன். அப்படியே வீடியோவை பார்த்து கொண்டே இருங்க. ஓட்டாங்க ஓட்டாமல் முழுசாக பாருங்க. அப்போ நான் சொல்கிறதெல்லாம் விளங்கும் உங்களுக்கு. ஓட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் விளங்குறது உங்களுக்கு சொல்கிறது உங்களுக்கு விளங்காது. நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பாருங்க. வாங்க அப்படியே வீடியோ தொடரலாம். வீடியோக்கு போகும்போது யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் மக்களே. ஓகே, வாங்க வீடியோக்குள் போகலாம். பார்த்தீங்களா மக்களே, இந்த காரை கொடுக்க கவலையாக தான் கிடக்கு பாருங்க. வாங்கி 3 வருஷம் புதுசாக நிற்கிது பாருங்க. இந்த கார் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி கார் வேணும். வெள்ளை கார் கொடுக்க மனம் இல்லை. நிறைய கார்கள் நிற்கிது பார்த்தீங்கன்னா. இந்தியாவில நிறைய கார் நிற்கிது. இதில் ஒன்று எல்லாம் ஓடின காரெல்லாம் இதில் நிற்கிது. புது கார் வந்து உள்ளுக்கு நிற்கிது. இதெல்லாம் ஓடின கார் பரவாயில்ல, நல்ல மேலேஜ் போட்டிருக்காங்க. 27,000 பவுன்ஸ். அவங்க நிற்கிது பெருசு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட எலக்ட்ரிக் காரெல்லாம் நிற்கிது. பார்த்தீங்களா மக்களே, இந்த கலர் நல்லா, இந்த கலர் எனக்கு பிடிக்கும். நிறைய கம்பெனி, அங்காலையும் கம்பெனி இருக்குது. நல்லா இருக்குது காரை பார்க்க. இது நல்லா இருக்குண்ணே, சூப்பராக இருக்கு. எல்லாம் வடிவான கார். பார்த்தீங்களா, வெள்ளை கார் தான் கூட நிற்கிது. இது 2024. இது எலக்ட்ரிக்கா, இது எலக்ட்ரிக் கார். இது எந்த கார் மாதிரி, இந்த வெள்ளை கார் மாதிரி. இதுவும் சூப்பர் கார் பார்த்தீங்களா. நல்ல வெயில் அடிக்குது, சமூக வெயில். இது இந்த வீடியோ பார்த்தீங்க, இந்த கார் தான் 66,000 பவுண்ட்ஸ். My God, ஓடின கார். அந்த புது சென்னையிலே இருக்கும். நல்லா இருக்குண்ணா. இதுவும் படி பாருங்க, எந்த கார் அங்கே நிற்கிது, கொடுக்க கவலையாக கிடக்குது பாருங்க. புது காரெல்லாம் உள்ளுக்கு தான் நிற்கிது. இன்னும் இந்த கார் வெளியில் வரையில பாருங்க. பெரிய கம்பெனி. இஞ்சான் நான் முதல்ல எடுத்து நான் அந்த கார் பார்த்தீங்களா, நிறைய கார் நிற்கிது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு போகிறேன். பழைய காரை கொடுக்க எந்த பழைய சொறையில் எந்த அதுவும் புது காரா 3 வருஷம் காரை கொடுக்க கவலையாக தான் கிடக்குது. என்ன செய்கிறது, மாற்றி மாற்றி ஓட தானே வேணும். காரை அடிக்கடி மாற்றலாம், ஆனால் பொண்டாட்டியை மாற்ற முடியாது, தெரியும் தானே உங்களுக்கு. அதனால் காரை அடிக்கடி மாற்றி ஓடலாம். எனக்கு ஒரு ஃபெனிங் வந்து காரண்டா இதோட எத்தனை கார் மாற்றிட்டேன் மக்களே. ஓகே மக்களே, உள்ளுக்கு போட்டு பேப்பர் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நான் காரை கொண்டு வந்து வெளியில் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு சொல்லி. உள்ளுக்கும் கார் நிற்கிது, என்ன நிற்குது தெரியல, பார்ப்போம் வாங்க தொடரலாம். பார்த்தீங்களா மக்களே, 2025 இதுதான் இந்த நியூ கார். எப்படி இருக்குது? ஸ்போர்ட்ஸ் அந்த மாதிரி கார், நல்ல கார். இந்த காருண்ட விலை 79,000 பவுண்ட்ஸ். பாருங்கள் உள்ளுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். இப்போ என்ன கலர் நல்லா இருக்கா? கலர் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. கலர் பாருங்கள் உள்ளுக்கெல்லாம் அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் மாடல் இது மக்களே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி இருக்குது. உள்ளுக்கு நல்லா பிடிச்சிருக்கு மக்களே. எனக்கு லெதர் சீட்டு அந்த மாதிரி ஓடக்கூடிய மாதிரி சின்ன கார் தான். முதல் வச்சிருந்த பெருசு, இது கொஞ்சம் சின்னன். இது எனக்கு ஓகே, பிடிச்சபடியாக நான் எடுத்துட்டேன் மக்களே. என்ன மாதிரி கமெண்ட் போடுங்க மக்களே. என்னென்னு சொன்னால் மக்களே, நான் ஒரு ஃபன்னாக தான் இந்த வீடியோ செய்தேன். நான் என்னென்னு சொன்னால் குறைநிக்க கூடாது ஒரு மக்களே. என்னென்னு சொன்னால் எந்த காரை வந்து எனக்கு மாற்ற விருப்பம் இல்லை. நான் வந்து என்னென்னு சொன்னால் இந்த காரை வந்து சர்வீஸும் எம்ஓடி கொடுக்க வந்தேன் நான். ஏன்டா இன்னும் 3 வருஷம் கட்டிட்டு இன்னும் 2 வருஷம் கிடக்கு, கட்டினா கார் சொந்தமாயிடும். இங்கே வந்து லீஸுக்கு தானே ஒரு மாதம் தானே பே பண்ணுறோம் நாங்கள். அப்போ 5 வருஷத்தால் கட்டி முடிஞ்சும் கார் சொந்தமாயிரும் தானே. இப்போ அரவாசிகளை மாத்திரால வந்து வேஸ்ட் பண்ணி தானே. இப்போ நான் வந்து இதை வந்து வச்சுருந்தேன்னு சொன்னால் எனக்கு நல்லது. இப்போ வந்து நான் வேறு கார் எடுக்கிறேன்னு சொன்னாலும் எடுக்கலாம், அதை வச்சுக்கொண்டு. அப்போ அதால் நான் மாற்றில கார். நான் ஒரு ஃபன்னுக்காக தான் இந்த வீடியோ செய்கிறேன். ஒரு தரம் குறை நினைக்க வேண்டாம். இந்த கொமெண்ட்ஸில் கழுவி ஊற்றுறையில் என்னென்னு சொன்னால் நான் இப்போ சர்வீஸு காரை கொடுத்துட்டு வந்துட்டேன். சர்வீஸ் எம்ஓடி இங்கே வந்து நார்மலாக இப்போ எங்களை வந்து டாக்டர் வந்து உடம்பு செக் பண்ணுற மாதிரி தான் இந்த காரையும் செக் பண்ணுவாங்க. எம்ஓடி இல்லாமல் ஓட இயலாது. இப்போ செக் பண்ணால் ஒரு அடுத்த ஒரு வருஷம் தான், அடுத்த வருஷம் தான் செக் பண்ணலாம். இப்போ நான் இந்த அந்த கார் எடுத்து 3 வருஷம், 3 வருஷத்தால் எம்ஓடி புது காருக்கு வந்து 3 வருஷத்தால் எம்ஓடி எடுக்கலாம். அது மட்டும் 3 வருஷம் எம்ஓடி இல்லாமல் ஓடலாம். மற்றது வந்து இப்போ நான் சர்வீஸு கொடுத்தபடியே எனக்கு ஒரு கார் ஒன்று தந்திருக்கணும். அப்போ நான் சர்வீஸ் எப்படியும் பின்னேரம் ஆகும். என்ன சொன்னால் எம்ஓடி சர்வீஸ் எல்லாம் பார்க்க லேட் ஆகும். அப்போ அதால் எனக்கு ஒரு கார் ஒன்று வந்திருக்கணும் பாருங்கள், எலக்ட்ரிக் கார் 2024 இந்த காரை தந்திருக்கேன். இப்போ தான் இதை தான் நான் ஓடிக்கொண்டு போக போகிறேன். ஓடி போய் அலுவலகம் முடிச்சு போட்டு இன்னும் வந்து பின்னேரம் வந்து கார் எடுப்போம். இதான் இந்த எலக்ட்ரிக் கார் பாருங்க எப்படி இருக்குண்டு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒரு தூரம் குறை நினைக்க வேணாம். ஒரு ஃபன்னுக்கு தான் இந்த வீடியோ. ஓகே, யாரும் குறை நினைக்கக்கூடாது. இப்போ சொல்லுவீங்களே என்ன நாங்கள் உங்களை பேக்காடி போட்டேன்னு சொல்லி நான் எடுக்கத்தான் போகிறேன் கார், புது கார். இன்னும் கொஞ்சம் லேட்டாக இது முடியட்டும், 2 வருஷம் முடிய ஓட்டி எடுப்போம். ஏன் அவசரப்படுவான், ஏன் மீன் சும்மா காசு வேஸ்ட் ஆகும், கஷ்டப்பட்டு உழைக்கணும் இல்லை, காசு வேஸ்ட் ஆக்கக்கூடாது. ஓகே மக்களே, மற்றது மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், குறை நினைக்க ஒரு ஃபன்னுக்கு தான் இந்த வீடியோ. ஒரு தரம் கழுவி ஊற்ற வேண்டாம் கொமெண்ட்ஸில்.
மற்றது வந்து இதோட நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகே, பாய் மக்களே. சாரி மக்களே, பாய்.